வணக்கம். RED நியூஸ் செய்திகளுக்காக நான் சுனிதா ராமச்சந்திரன். புழலில் லாரி ஓட்டுநரிடம் நள்ளிரவில் கத்தியை காட்டி செல்போன் பறிப்பில் ஈடுபட்ட மூவர் கைது. திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் வெள்ளைய தம்பாவூர் கிராமத்தை சேர்ந்த ஜோதிபாசு புழல் வெஜிடேரியன் நகரில் உள்ள தனியார் டிரான்ஸ்போர்ட் நிறுவனத்தில் தங்கி லாரி ஓட்டுநராக பணியாற்றி வருகிறார். இவர் நேற்று முன்தினம் நள்ளிரவு டிரான்ஸ்போர்ட் நிறுவனத்தில் இருந்து வெளியே வந்து செல்போனில் தமது குடும்பத்தினருடன் பேசிக் கொண்டிருந்தார். அப்பொழுது இருசக்கர வாகனத்தில் வந்த மூன்று பேர் கொண்ட கும்பலில் இருவர் வாகனத்திலிருந்து இறங்கி வந்து லாரி ஓட்டுநர் ஜோதிபாசு கழுத்தில் அரிவாளை வைத்து மிரட்டி அவரது கையில் இருந்த செல்போனையும் அவர் வைத்திருந்த ரூபாய் 1400ஐயும் பறித்துக்கொண்டு மின்னல் வேகத்தில் அங்கிருந்து தப்பி சென்றனர். இந்த சம்பவம் குறித்து லாரி ஓட்டுநர் புழல் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இந்த புகாரின் பேரில் புழல் போலீசார் வழக்கு பதிவு செய்து சாலைகளில் பொருத்தப்பட்டுள்ள கண்காணிப்பு கேமரா காட்சிகளை ஆய்வு செய்தனர். தொடர்ந்து புழல் காவாங்கரை சிக்னல் அருகே வாகன சோதனையில் ஈடுபட்ட போது அவ்வழியே வந்த மூவரை மடக்கி சோதனை மேற்கொண்ட பொழுது செல்போன் பறிப்பில் ஈடுபட்டவர்கள் என தெரிய வந்தது. தொடர்ந்து அவர்கள் பறித்து சென்ற செல்போனை மீட்டு வழிப்பறி சம்பவத்திற்கு பயன்படுத்திய இருசக்கர வாகனத்தையும் காவல்துறையினர் பறிமுதல் செய்து புழல் காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் செங்குன்றம் அருகே சிவந்தி ஆதித்தனார் நகரை சேர்ந்த 21 வயதான இம்ரான் கான், சோலையம்மன் நகரை சேர்ந்த 25 வயதான விக்னேஷ், அம்பேத்கர் நகரை சேர்ந்த 28 வயது ஆனந்தன் என்பது தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து மூவரையும் கைது செய்த காவல்துறையினர் அவர்களை மாதவரம் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி புழல் மத்திய சிறையில் அடைத்தனர்.